ஜோதிட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த குழுவில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். இதுல நம்ம ஜோதிடம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் ஒரு விஷயத்தை சொல்லிடுற. ஒரு கிரகத்தினுடைய திசா புத்திகள் நடக்கும்போது டைரக்டா அவங்க செய்ய மாட்டாங்க, அதனால தெரிஞ்சுக்கிறேன். இப்ப சூரியனுடைய திசை நடந்தால், அதாவது அவர்களுக்கு வந்து எந்தெந்த கிரகம் முடக்காதிபதியானா அவர்களுக்கு பாதிப்புன்ற ஒரு கணக்கு இருக்குது. புதன் பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல முடக்காதிபதி ஆனால் சந்திர திசையில தான் கடுமையான அந்த ஊழ்வினை கர்மாவை தப்பாம செய்வான். எது? புதன் திசையில. அது மாதிரி சந்திரன் புதன் கணக்கு அதை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு நுட்பத்திலையும் ராஜ நுட்பம் நான் சொல்லக்கூடிய இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு கணக்கு ஆச்சுங்களா. ஆகையினால ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் அடைந்திருக்கக்கூடிய நிலையை வைத்துத்தான், சூரியனை வைத்துத்தான் உலகத்துல எப்படி நவக்கோள்கள் இயங்குதோ அது மாதிரி சூரியனை இப்ப ஜனன ஜாதகத்துல பிறந்த சூரியனை வைத்துத்தான் அந்த ஜாதகருடைய ஊழ்வினை கர்மா நிர்ணயம் பண்ணுது. நாம யோகங்களும் சூரியன் இருந்து சந்திரனை வைத்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வரக்கூடிய கணக்குகளை வைத்து நாம யோகங்களும் திதிகளும் கரணங்களும் உதயமாகிறது என்பதில் யாரும் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, அதை மறுக்கவும் முடியாது. அப்போ உலகத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்திற்கு சூரியன் எப்படி தகப்பனோ அது மாதிரி ஜாதகத்திலையும் சூரியன் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அப்ப இந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய முடக்காதிபதியை வைத்து ஒரு ஜாதகத்துல வந்து இந்த முடக்காதிபதிக்கு இன்ன திசை அப்படின்றத பாதிக்கும் ஒரு கணக்கு இருக்குது. இப்ப புதன் திசை, புதன் பகவான் முடக்காதிபதி ஆனால் சந்திரன் டைரக்டா புதன் முடக்க மாட்டான். அந்த சந்திரனுடைய புத்தி திசை வரக்கூடிய காலகட்டத்திலேயோ சந்திரன் சம்பந்தத்தோடு வரக்கூடிய காலகட்டத்துலதான் உங்களுக்கு அந்த திசாநாதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவருடைய பாதிப்பை செய்வான்றது உட்கருத்து. அதாவது நுட்பத்திலேயும் நுட்பம், நுட்பத்திலேயும் நுட்பம். திசாநாதனுக்கு முன்பின் நட்சத்திரங்கள் வந்து இந்த புத்திகள் வந்து பாதகத்தை தரும், இந்த புத்திகள் யோகத்தை தரும்னு சொல்லப்பட்டாலும் கூட இந்த சூரியனுக்கு வரக்கூடிய முடக்கு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பிறந்த ஜனன ஜாதகர் ஏன் இந்த தாய் தகப்பனுக்கு பிறந்தாரு, ஏன் அடுத்து இவருடைய வாழ்க்கை பயணம் இப்படி போச்சு, படிக்கிறாங்க, இது பண்றாங்க, வெளிநாடு போறாங்க, அது போக உள்நாட்டில் இருக்கிறாங்க, வாழ்க்கையில வந்து ஏற்ற இறக்கங்கள், குடும்பஸ்தான சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பலவிதமான உயர்வுகள், ஏற்றங்கள், நோய் நொடிகள், இதெல்லாம் எதை நிர்ணயம் பண்ணுதுன்னு கேட்டா ஊழ்வினை கர்மாவினுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நன்மைகளும் தீமைகளும் பாரி மாறி நடக்கிறது தான் மனிதனுடைய jathagam. பிறந்த காலகட்டத்தில இருந்து கடைசி வரை இறக்கும் வரை அவனுடைய ஆயுள் உள்ளவரை வந்து நன்மையே நடந்தவனும் கிடையாது, அதனால தீமையே நடந்தவனும் கிடையாது. அப்ப ஒரு கிரகம் தீமை செய்யுது அப்படின்னா அது வந்து ஆயுள் முழுக்க தீமை செய்யுமான்னு கேட்டா அதனுடைய வேலை முடிஞ்சிட்டு போனதுக்கு அப்புறம் அவன் வந்து அந்த ஜாதகத்திற்கு பாவகத்திற்கு என்ன சுபத்தன்மை வாய்ந்தானோ அதை செஞ்சுட்டு போயிடுவான். இப்போ ஒரு முடக்காதிபதி இருக்கிறான், செவ்வாய் சூரியன் முடக்காதிபதி. அப்ப சூரியன் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய தகப்பன் பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவனுடைய தனிப்பட்ட அதிகாரம், பவர்ஃபுல்லான விஷயங்கள், ஒரு ஆளுமை திறமை, அதுபோக மக்கள் பொதுமக்கள்கிட்ட உள்ளது, தொழில் சார்ந்த விஷயங்கள், தனவரவுகள், இதை பூரா சொல்லக்கூடிய கிரகம் சூரியனாக இருந்தாலும் அப்ப அந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியன் முடக்காதி போயிட்டான்னா பழையபடி திருப்பி கடைசி வரைக்கும் அது அந்த மாதிரி ஆயிருமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை. அவன் அவன் வேலையை கர்மாவுடைய வேலையை செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிறந்த ஜனன ஜாதகத்தினுடைய என்ன அந்த லக்கணத்திற்கு என்ன வேலையை செய்வோ அந்த நன்மைகளையும் செய்வான் என்பதுதான் கணக்கு. அப்ப ஒரு கிரகமானது முடக்காதிபதியானது இப்ப புதன் பகவான் பாதிக்கப்பட்டால் சந்திரன் தான் பாதிப்பான். சந்திரனுடைய திசையில சந்திரனுடைய காரகத்துவத்துல சந்திரன் அதாவது தாய் மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பை கொடுப்பான். புதன் முடக்காதிபதியானா சந்திரனுக்கு ஒரு தொடர்பு உண்டு. டைரக்டா அவன் தான் பிரதானமா இருப்பான். அவன் வேலை செய்யறது பூரா யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் செய்வான். அது மாதிரி சந்திரன் முடக்காதிபதி ஆயிட்டு அவனுக்கு டைரக்டா யாரு என்ன சந்திரன் செய்யாத பட்சத்துல சந்திரனும் செய்வான், முடக்காதிபதியும் செய்வான். அப்படி முடக்காதிபதி செய்ய தவறி விட்டால் என்றால் விட்டுட்டு போயிட்டா நம்ம நினைக்க கூடாது, அவன் வேற ஒருத்தர் ஒப்படைச்சிருக்கிறான்னு அர்த்தம். அப்ப புதன் சந்திரன், புதன் முடக்காதிபதி ஆனால் சந்திரனுடைய கடைக்கிட்ட ஒப்படைப்பான், சந்திரன் முடக்காதிபதி ஆனால் புதன்கிட்ட ஒப்படைப்பான். அப்ப இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து என்ன கேட்டா ராஜ ஹின்ஸ் விஷயங்கள். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அதுல என்னென்ன பார்க்கணும், எப்படி எப்படி பார்க்கணும். ஆனா இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களுடைய கூட்டுத்தன்மையில ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கிரக கோச்சார தன்மையினுடைய அதிநுட்பமான ஒரு ராஜ ரகசியமான ஒரு விஷயம் என்பதை மறந்துடாதீங்க. சரி, இப்ப இவருக்கு வந்து முடக்காதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான். 11ஆம் இடத்துக்கு அதிபதி முடக்காதிபதியா மாறிட்டாரு. ஆனா முடக்காதிபதி 12ல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா இருக்கக்கூடிய இடம் சந்திரனுடைய வீடு. கரெக்டா?
சரிங்கய்யா.
சரியா இல்லையா? Right, okay. இப்ப இவருக்கு என்ன திசையில இவர் பிறக்கும் பொழுது இவருக்கு வந்து சனி புதன் திசை எப்போ வரும்? ராகு திசை முடிஞ்சு, குரு திசை முடிஞ்சு, சனி திசை முடிஞ்சு புதன் திசை எப்போ வரும்?
ஆகஸ்ட் 95ல வரும்.
2067 தாங்க வரும்.
Right, okay. அப்ப இவருடைய ஊழ்வினை கர்மாவை யார் செய்வாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் முடக்கானால் யார் செய்வாரே?
சந்திரன் சார்.
அப்ப இவருடைய ஜாதகத்துல சந்திர திசையில சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரமா? இவருக்கு பின்னோக்கி 22வது நட்சத்திரம் எது?
ஆமாங்க சார். ஆயில்யம் வருங்கய்யா.
ஆயில்யம் வரும். சரி, அப்ப இந்த ஜாதகத்துல புதன் பகவான் முடக்காதிபதி ஆயிருக்கிறாரு. இவருக்கு புதன் திசை வந்து பாத்தீங்கன்னா கடைசி காலகட்டத்துல வரும். அப்ப இவருடைய ஊழ்வினை கர்மா எந்த திசையில வரும்னு கேட்டீங்கன்னா சந்திர திசையில வரும். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், லக்கணத்துக்கு அந்த சந்திர திசை வந்து பாதிக்கப்படும் போது சந்திரன் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதி, அயன சயன போகத்துக்கு உண்டான அதிபதி, மறைவு ஸ்தானாதிபதி. ஆனா அவர் லக்கணத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா 9ல போய் செவ்வாயுடைய வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது நம்ம அவருக்கு யோக பலன் வந்தால் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துக்கு அதிக மறைவு ஸ்தானாதிபதியா இருந்தாலும் 9ஆம் இடத்துல போய் பாக்கிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு, செவ்வாயுடைய நட்சத்திரத்தோடு சேர்ந்திருக்கிறாரு, சந்திரமங்கல யோகத்தோடு இருக்கிறாருன்னு சொல்லுவோம். ஆனா இந்த மாதிரி பாதிப்பு வந்தா என்ன கேட்டீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு அதிபதியை கெட்டியா பிடிச்சுக்கிருவோம். அது jothidam அல்ல. ஒரு விஷயம் நன்மையாக நடந்தால் அதை இருக்கக்கூடிய இடத்துக்குண்டான பாவகத்தையும், பாதிப்பு ஏற்படுத்தால் ஆதிபத்தியத்தினுடைய இரண்டாவது பாவகத்தையும் நம்ம எடுத்துக்கிறது வந்து சரியில்லாத விஷயம். அது ஜோதிட சாஸ்திரத்திற்கு ஒரு ஜோதிடருக்கு சரியான முறையில் வராது. இது எப்படி தெரியுமா? திருடினவனை விட்டு போட்டு திரு திருன்னு முடிக்கிறவனை போய் பிடிச்ச கதையா இருந்தா திருட்டு கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி தான் இந்த கதை. இதை யாரையும் குற்றம் சொல்லவோ குறை சொல்லவோ கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்தினுடைய நுட்பம் நுணுக்கத்தை தெரிந்து கொள்வதற்குத்தான் இப்ப நான் விஷயத்தை சொல்றேன். அப்ப இவருக்கு சந்திர திசை பாதிப்பை கொடுத்துருச்சு. ஓகே, சந்திர திசை பாதிப்பை கொடுக்கும் பொழுது சந்திர திசை தான் பாதிப்பை கொடுக்கும். சரி, பாதிப்பை கொடுத்ததெல்லாம் கரெக்டு தான். ஏன் தகப்பனை கை வச்சுட்டு வேணும்ல? தகப்பனை ஏன் போய் முடக்குச்சே? புதன் பகவான் முடக்காதிபதி யாரே? அவர் நரம்பு மற்றபடி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான அதிபதியாக இருந்தாலும் கூட சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. சூரியன் திருவாதிரை, சதயம் சுவாதி நட்சத்திரத்தில் இருந்தாலும், சூரிய பகவான் ஆயிலியும் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த கொடுக்கக்கூடிய விதிகள் அது பொதுவான விதிகள். அப்ப 2005ல அந்த சனி பகவான் எங்க பயணமாகிறாரு? எங்க பயணமாகிறாரு? கடகத்திலேயே பயணமாகிறார். கடகத்துல பயணமாகிறார். Right, okay. கடகத்துல பயணிக்கும் பொழுது யாருடைய நட்சத்திரத்துல பயணமாகிறாரு? சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பயணமாகிறாரு. பூச நட்சத்திரத்துல புதன் பகவான் முடக்காதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய, அதாவது எனக்கு புதன் பகவான் சனியோடு சேர்ந்திருக்கிறான். அப்ப சனி பகவானுடைய இந்த பூச நட்சத்திரத்துல கோச்சார சனி பயணிக்கும் பொழுது சந்திர திசை வரக்கூடிய காலகட்டத்துல ஆயிலி நட்சத்திரம் வந்திருக்குதே, அப்ப இவரை முடக்கி இருக்குது. ஏன் தகப்பனை முடக்குச்சு? ஏன் தாயை முடக்கிருக்கலாம்ல? ஒரு பொருளாதாரத்தை முடக்கிருக்கலாம்ல? பூர்வீக சொத்துக்களை முடக்கிருக்கலாம்ல? ஏன் தகப்பனை முடக்குச்சு? அப்ப தகப்பனுக்கு உண்டான ஸ்தானம் சந்திர பகவான் வந்து லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதி, தகப்பனுக்கு ஒரு 9ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதியோ இதுவோ கிடையாது. ஆனால் இந்த ஜாதகத்துல ஏன் தகப்பனை வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா தகப்பனை கை வச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் இவருடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறா?
9ஆம் இடத்துல போய்.
இப்ப சந்திரன் தான் இந்த ஜாதகத்திற்கு ஊழ்வினை கர்ம தோஷத்தை கொடுக்கணும். அப்ப 12ஆம் இடம் என்பது அதாவது தூக்கம், செயல்பாடுகள் அற்று போறது, பொருளாதாரங்கள் இயங்காமல் போறது, உணவு சரியான முறையில கிடைக்காம போறது, ஒரு கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள்ல பாதிக்கப்படுவது. சந்திர பகவான் என்ன பண்றாரு இந்த ஜாதகத்துல? புதன் பகவான் முடக்காதிபதியானால இவருடைய குடும்பத்துல உள்ள யாரோ ஒருவரை ஒரு தனிமைப்படுத்த போறான். ஆக்டிவிசி பண்ணாம ஒரு பக்கம் தனிப்பட்ட முறையில ஒரு ஓரமா ஒரு இருட்டுக்குள்ள நடமாட முடியாம செய்ய போறான். ஏன் முடக்க போறான்? ஏன் முடக்க போறான்னா புதன் பகவான் அங்கே உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனால் புதன் பகவானுடைய வேலை என்னன்னா 12ஆம் இடத்துக்கு உண்டான அயன சயன போகத்தை முடக்க போறான், செயலிழக்கப்பட போறான். யாரையோ அப்படின்றத முதல்ல நினைச்சுக்கிட்டாலும் கூட அது யாரு என்பதை இந்த புதன் முடக்காதிபதி ஆனவங்களுக்கு சந்திரனை நம்ம எங்க இருக்குன்னு பார்க்கணும். சந்திரன் 12ஆம் இடத்துக்கு அதிபதியிலேயே முடக்கிட்டான். அப்ப தகப்பனார் முடங்கும் பொழுது தாயார் இயற்கையாகவே பாதிக்கப்படுவாங்களா? பாதிக்கப்படுவாங்களா? அந்த சந்திரனுடைய பாவகம் பாதிக்கப்படுமா? பாதிக்கப்படாதா? பிராக்டிக்கலா கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. தகப்பனார் முடங்கிட்டாரு, ஓகேயா? தகப்பனாரோ தாயாரோ முடங்கினா, தாயார் முடங்கினால் தகப்பனாருடைய வாழ்க்கை பாதிச்சிடும். தகப்பனார் முடங்கினால் யாருடைய பாதிப்பு ஏற்படும்?
தாயாருக்குங்க.
தாயாருக்கு பாதிப்பு ஏற்படுமா? இப்ப முடக்காதிபதி யாருடைய வீட்டுல உட்காந்துருக்கிறான்? சந்திரனுடைய வீட்டுல உட்காந்துருக்கான். அப்ப லக்கணத்திற்கு 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அப்ப இந்த ஜாதகத்துல தகப்பனுக்கு தோஷமா தாய்க்கு தோஷமா?
தாய்க்கு.
தாய்க்கு தான் சந்திர தோஷம் கடுமையான தோஷம். அப்ப தாயார் ஏதோ ஒரு வகையில அதாவது யார் மூலியமாக முடங்க போறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்குல பார்க்கும் பொழுது இது இந்த ஜாதகத்துல அந்த 12ஆம் இடம் வந்து முடங்க போகுது, சந்திரனுடைய வீடு முடங்க போகுது. உடல், சந்திரன் என்பது உடல் சார்ந்த விஷயங்கள், அதாவது என்ன கேட்டா தனிமைப்படுத்தப்படிக்க போகிறது, இயங்க முடியாம போகுது. அவர்களுடைய வாழ்க்கை யாரு இருக்கிறாங்கன்னு எந்த காரகம், அதாவது எந்த காரகம் இருக்கோ அந்த காரகத்தினுடைய தன்மை பாதிக்கப்பட்டு மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட போகுது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஒரு குழந்தைகள், ஒரு தகப்பனுடைய ஒரு ஜாதகத்துல தகப்பனுக்கு ஒரு 3 குழந்தைகள் இருக்குது அல்லது ஒரு 2 குழந்தைகள். அப்ப அந்த 2 குழந்தைகளுக்குமே ஒரு குழந்தை பையன் படிச்சிருக்கிறான், ஒரு பொண்ணு இருக்கு, ஒரு பையன் இருக்கிறான்னு வச்சுக்கிடுங்க ஒரு உதாரணத்துக்கு. அப்படி இருந்தானா ஒரு பையனுக்கு படிப்பு பாதிக்கப்பட்டோ, தொழில் பாதிக்கப்பட்டோ, குடும்பம் பாதிக்கப்பட்டோ, குழந்தை இல்லாமலோ இருக்கிற ஒருத்தருக்கு இருக்கிறான் பையனுக்கு, பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு தான் பெற்ற குழந்தைகள் 2 பேருக்குமே ஏதோ ஒரு வகையில வந்து குடும்ப வாழ்க்கையிலேயோ, பொருளாதாரத்திலேயோ, கல்வியிலேயோ, தொழிலையோ, நோய் நொடிகள்லையோ ஏதோ ஒரு வகையில 2 குழந்தைகள் பாதிக்கப்பட்டால் அது யாருடைய ஜாதகத்தை பார்க்கணும் என்று சொன்னால் அந்த ஜாதகர் 2 ஜாதகரை பெற்றெடுத்த தகப்பனுடைய ஜாதகத்தை முக்கியமா பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டா, ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குழந்தைகள் தன்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து மன ரீதியாக சங்கடப்படக்கூடிய சில திதிகள் இருக்கு, சில கரணங்கள் இருக்கு, சில நாமயோகங்கள் இருக்கு, சில விதமான முடக்காதிபதி இருக்கிறார். அதாவது தசரத மகா சக்கரவர்த்தி மாதிரி சில பேர்த்துக்கு எல்லாமே இருக்கும், இருந்தாலுமே தன்னுடைய குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் வராமல், பெண் குழந்தையாக இருந்தால் குழந்தை பிறக்க முடியாமல், ஆண் குழந்தையாக இருந்தால் குழந்தை பிறக்க முடியாம, குடும்பம் ஒற்றுமையா இல்லாம இருந்துச்சுன்னா அந்த 2 குழந்தைகளுடைய தகப்பனாருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அப்பொழுது அவருடைய தகப்பனுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவகம் அவருடைய jathagam 5ஆம் பாவகம் முடங்கியிருக்கும், அல்லது நடக்கக்கூடிய திசாநாதன், அந்த நடக்கக்கூடிய திசாநாதன் 5ஆம் இடத்திலேயோ அல்லது 5ஆம் இடம் பார்வை பெற்றோ அந்த ஜாதகத்திற்கு திசாநாதன் நடந்து கொண்டிருப்பான். நம்ம பெரும்பாலும் சூரியன் செவ்வாய் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சேர்ந்துட்டு அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை சரி இருக்காது அப்படின்னு மொத்தமா சொல்லிடுறோம். இடுகதிரும் செவ்வாயும் எங்கிருந்தாலும் அதுக்கு பாட்டு சொல்லியிருப்பாங்க, ஜாதக அலங்காரத்துல சொல்லியிருக்கிறாங்க, அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி இருக்கான்னு கேட்டீங்கன்னா ப்ராக்டிக்கலா பார்த்தீங்கன்னா இருக்காது. ஆனா இருக்கும், வேற ஒரு ரூபத்துல இருக்கும். ஒரு முடக்காதிபதி நேரடியாக முடக்குவானான்னு கேட்டீங்கன்னா முடக்க மாட்டான். அப்ப இந்த ஜாதகத்தினுடைய கணக்குல 12ஆம் பாவகம் பாதிக்கப்படுது, அயனசயன போகம் கிடப்படுது, சந்திரன் உடல்காரகனாக இருக்கிறான். இந்த ஜாதகத்திற்கு தாய்க்காரகனாக கூட மாறலாம். அப்ப மனநிலை உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்துல இயங்க முடியாமல் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இவருக்கு பிரச்சனை வந்தா, இது மாதிரி என்ன கேட்டா கிரகங்களுடைய ஜாதகங்கள் மாறினா ஜெயிலுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட உண்டு. அது ஜெயிலுக்கு போற வாய்ப்புகள்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்பாராமல் ஒரு மனுஷன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு ஊரை விட்டு வெளியே போறது, ஒரு பயத்தை விட்டு மாறி போறது, பொருளாதார தேக்கங்களா போறது, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல போறதுக்கெல்லாம் கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அக்னி ராசி மண்டலம் வந்து என்ன லக்னமாக இருந்தால் அக்னி ராசி மண்டலத்துல இருக்கிறவங்க தான் பெரும்பாலும் என்ன கேட்டீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய போய் உள்ள போய் சிக்கிக்கிறது, வட்டிக்கு கடுமையான வட்டிக்கு வாங்குறது, பேங்க்ல போய் மாட்டிக்கிறது, அவங்கவுங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி, அல்லது தேவையில்லாமல் அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல போய் மாட்டிக்கிறது, பெரிய பொருளாதாரத்தை தேவையில்லாமல் இழப்பது, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லக்கணத்துக்காரவங்களுக்கு குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் வேலை செய்யுது. அதனால தெரிஞ்சுக்கிறீங்க. இது நம்ம இப்ப நம்ம கொடுத்துருக்கக்கூடிய விதிக்கும் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நடப்புக்கும் சரியா இருந்திருக்குதா? சரியா இருக்கா?
மிகச்சரியாக இருக்கிறது ஐயா.
அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய விதிகள் இதுக்கு சரியா இருக்கணும். அப்ப புதன் திசை வரக்கூடிய காலகட்டத்துல சந்திரன் இருக்கிறாரு, 12ஆம் இடம் தாய் சாரத்தை முடக்க போகுது. அப்ப தாய் சாரத்தை முடக்க போகுதுன்னா யார் வழியாக முடக்க போகுதுன்னா 12ஆம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல செவ்வாயினுடைய வீட்டுல செவ்வாய் பலம் பெற்றிருக்கின்றனால தகப்பனை முடக்கிருச்சு. அப்ப தகப்பன் முடங்குனா தாயார் என்ன பண்ணுவாங்க? சந்தோஷமா இருப்பாங்களா? தகப்பன் செய்ய வேண்டிய அனைத்து விதைய விஷயத்தையும் பொறுப்பையும் அந்த தாய் எடுத்து செய்யணுமா வேண்டாமா? யார் பாதிக்கப்பட்டால், எந்த கிரகம் பாதிக்கப்பட்டால் அந்த கிரகத்தினுடைய அதுக்கு துணை எது பாதிக்கப்படுது? ஒருவருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல கல்யாணம் ஆகும். ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல அவனுக்கு ஜீவனுடைய வாழ்க்கைக்காக வேண்டி போராடுவான், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏழரை சனியை, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல நடக்கும். எங்கேயோ பணம் பல காக்கா உட்காரும் போது பணம் பல விழுந்த கதையை எங்கேயோ போற கணக்குல ஒரு கணக்கு. இதை விட முக்கியமான விஷயம், தயவு செய்து யாரும் குழந்தைகளை தத்து கொடுக்க சொல்லாதீங்க. தத்து கொடுக்க சொல்லாதீங்க தயவு செய்து. நீங்க தத்து கொடுக்க சொன்னீங்கன்னா அந்த தத்து கொடுக்கக்கூடிய குழந்தைகள் பெரும்பாலும் என்ன கேட்டீங்கன்னா நவமி திதியில பிறந்துட்டாலோ அல்லது சப்தமி திதியில பிறந்துட்டாலோ, நீங்க தத்து கொடுக்கக்கூடிய குழந்தைகள் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க கொடுத்தீங்கன்னா தயவு செய்து அந்த பாவத்தை நீங்க ஏத்துக்கிறாங்க. தத்து கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த குழந்தை தாய் தகப்பனுக்கு கட்டுப்படாமல் வளர்ந்து கொண்டிருக்கும். அல்லது கடைசி காலகட்டத்தில் என்ன காரணத்துக்காகவே நம்முடைய சந்ததிகள், அதாவது நம்முடைய கர்மாவை பூர்த்தி பண்றதுக்காக வேண்டிதான் குழந்தைகள், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி எல்லாம் இருந்தாலும் சரி, இதுதான் பிரபஞ்சத்தினுடைய இயக்கம், பிரபஞ்சத்தினுடைய கட்டளை. அப்ப கடைசி காலகட்டத்துல இவங்க வந்து சந்தோஷமாக இருந்தாலும் நட்புறவாக இருந்தாலும் தகப்பன் மகன் தாய் மகன் மகள் எல்லாம் இருந்தாலும் கூட அவர்கள் சம்பந்தம் இல்லாம எங்கேயோ ஒரு பக்கம் தூரதேசமாக ஒரு வியாபாரத்துக்காக வேண்டியோ அல்லது படிப்பு ரீதியாகவோ வருமானத்துக்காகவோ வெளிநாடுகளோ வெளியூர்களோ போகக்கூடிய காலகட்டத்துல தத்து கொடுத்த குழந்தைகளுடைய அனுபவத்துல பல ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தாய் தகப்பனுடைய சொன்ன பேச்சை கேட்கறதே கிடையாது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் கிரக ரீதியான கணக்குகள்ல உண்டு. இந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு அந்த குழந்தைகளை விசாரிச்சு பண்ணி பார்க்கும்போதே அந்த குழந்தைகளை நம்ம ஜோசியர்கள் தத்து கொடுக்க சொல்லி கொடுத்துறாங்க. ஏன் தத்து கொடுக்க சொல்றாங்கன்னு இன்னும் நம்ம ஜோசியர்களுக்கு யாருக்குமே தெரியறது இல்லை. ஏன் தத்து கொடுக்கணும்? அப்ப ஒண்ணுல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா இவனுக்கு முடக்காய் வைத்தியம் செய்யோ புத்தியோ ஏதாவது போகக்கூடிய காலகட்டத்தில் அவனுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும், இல்லாட்டா குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்கும், தேவையில்லாத தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே இல்லை வேற ஏதாவது பிரச்சனை நடக்கும் போதே இவன் தூக்கிட்டு போன உடனே இவனுக்கு என்ன விஷயம்னு சொல்ல தெரியாம குழந்தைக்கு பாரத்தை தூக்கி போட்டுருவான். உங்க குழந்தை பிறந்தது லக்கணத்துக்கு 5ல சனி இருக்கு, இதுல ராகு இருக்கு, சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குது, அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்க குழந்தையுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சு, அதனால குழந்தைய தத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க. சரி, நம்மளாலே சொல்லிட்டாங்க, அவங்களும் பண்ணிட்டாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில அனுபவிப்பாங்க. அந்த பாதிப்பு யாருக்கு வரும் என்று சொன்னால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இங்கதான் கர்மா ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ஜோசியனுக்கு வேலை செய்யும். ஜோதிட தர்மத்தை மீறி ஜோதிட தர்மம் சரியான முறைகள் செயல்படாமல் தன்னுடைய அதாவது கேட்டீங்கன்னா அந்த நேரத்துல தான் ஒரு பெரிய ஒரு மேதை, ஜோதிட மேதைன்னு தெரிஞ்சு வரவுகளுக்கு சரியான வழிகாட்டுதல், தவறான வழிகாட்டுதல் பண்ணி அந்த வழிகாட்டுதலில் பாதிக்கப்பட்டு அவர்கள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டால் நீங்க விரும்பினாலும் விரும்பானாலும் அந்த தோஷம் உங்களுக்கு கர்ம தோஷம் ஜோதிடர்களை வந்து சேரும். அதுல மாற்றமே இல்லை. இது 100% அனுபவமான உண்மை. அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய வழிநடத்ததாக இருந்தாலும் சரி, தொழில வழிநடத்ததாக இருந்தாலும் சரி, அல்லது ஜோதிடத்தில் வழிநடத்ததாக இருந்தாலும் சரி, ஜோதிடன் எப்பொழுதும் சில நேரங்களில் நேர்மை தவறாமல் நீதி தவறாமல் இருக்க வேண்டும். அதனாலதான் ஜோதிடர்கள் வந்து யாருக்கு jothidam வரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பஞ்சாங்கத்தை எவ ஒருத்தர் கையில தொடுறான்னு கேட்டீங்கன்னா, போன ஜென்மத்துல இதை அதாவது என்ன கேட்டீங்கன்னா தெய்வ நம்பிக்கையும் வேத பாராயணங்களும் நேர்மையாக இருந்தவன் தான் இந்த கலியுகத்தில் பஞ்சாங்கத்தை தொட முடியும்னு சொல்லியிருக்கிறான். வேதத்துல 4 கண்ணுல வந்து பாத்தீங்க, வேதத்துல 4 உறுப்புகள்ல 4 பகுதிகளை கண்ணு வந்து என்ன கேட்டா jothidam சொல்றானா. அப்ப எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் வந்து என்ன கேட்டா தற்காலிகத்துல வந்து வரக்கூடியவர்களுக்கு சரியான முறையில் அவர்களுடைய மனநிலையை அறிந்து சூழ்நிலையை அறிந்து கிரக ரீதியாக அறிந்து நாம் சொல்ல வேண்டும் என்பதெல்லாம் இப்ப நான் உங்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறதுக்கு உண்டான காரணம். இந்த மாதிரி சில விஷயங்களை கொஞ்சம் உற்று நோக்கி பார்க்கணும். அவருடைய ஜாதகத்தை பார்த்தோம்னா ஏதாவது தெரிஞ்சுதா?
ஆனா அவருடைய ஜாதகத்துல பையனுடைய ஜாதகத்துல பாதிப்பு இருக்குன்னு சொன்னேன் நானே, சொன்னா சொல்லையா?
சொன்னீங்க சொன்னீங்க.
அப்ப ஆனா பையன் ஜாதகத்தை பார்க்கும்போது அது மாதிரி பாதிப்பு இருக்கா இல்லையா? இருக்கு, இருக்கணும். இதுதான் கணக்கு. அன்னைக்கு நம்ம அவர் பையன் ஜாதகத்தை போடுறதுக்கு முன்னாடி இவருடைய முடக்காதிபதியும் பையனுடைய முடக்காதிபதிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொன்னால பாவக ரீதியாக மாறி வந்திருக்கிறாரு. இதெல்லாம் நம்மளுடைய அனுபவத்தினுடைய பிரதிபலிப்பு. அப்ப ஒவ்வொரு ஜாதகமும் நமக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அனுபவத்தை தரும்.